இந்த கூட்டம் இரண்டு அம்சங்களை கொண்டு நடத்தப்படுகின்ற கூட்டம். ஒன்று, தலைவர் தளபதி அவர்களுடைய எழுபத்தி ஓராவது பிறந்த நாள். இன்னொன்று, வரவு செலவு திட்டத்தின் நாட்டு மக்களுக்கு தந்திருக்கின்ற பல்வேறு திட்டங்கள், பயன்பாடுகள் குறித்து விளக்கமளிப்பது. இந்த இரண்டு அம்சம்தான் முக்கியமான அம்சம். தலைவர் தளபதி அவர்களுக்கு ஏன் பிறந்தநாள் கொண்டாடுகின்றோம்? ஒரே வரியில நான் சுருக்கமாக சொல்லணும்னா, அண்ணா காலத்தில் அண்ணா சொன்னார், இன்னும் இந்த இயக்கம், திராவிட இயக்கம், இந்த இனத்தை, மொழியை, இந்த நாட்டை, கலை, கலாச்சாரம், பண்பாடு, நாகரிகத்தை காப்பதற்கு ஐம்பது ஆண்டுகள் தொடர்ச்சியாக நாம் போராடி கொண்டே இருக்க வேண்டும் என்று அண்ணா சொன்னார். அதை தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த இனத்தை காப்பாற்றி, மொழியை காப்பாற்றி, இந்த இயக்கத்தை நம்முடைய தளபதி அவர்களிடம் ஒப்படைத்திருக்கின்றார்கள். இன்றைக்கு நிலைமை உங்களுக்கு தெரியும். இந்த இயக்கத்தை எத்தனையோ பேர் முயன்று அழிக்க வேண்டும் என்று எண்ணி முயற்சி செய்து தோல்வி கண்டவர்கள். மீண்டும் பாரத பிரதமர் மோடி அவர்கள் அதே கருத்தை வலியுறுத்தி வருகிறார்கள். ஆக இப்படி செய்வார் என்று கருதிதான் இவரை அப்புறப்படுத்த வேண்டும், மோடியை பிரதமர் பதவியிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும், மோடி ஆட்சியை அந்த ஆட்சியிலிருந்து கீழே இறக்கப்பட வேண்டும் என்று இந்தியாவிலே யாரும் சிந்திக்காத வகையில் இந்தியா கூட்டணி என்கின்ற அமைப்பை உருவாக்குவதற்கு காரணமாக நம் தலைவர் இருந்தார் என்பது உங்களுக்கு தெரியும். அது ஒரு நல்ல ராஜதந்திரம். இந்தியா கூட்டணியை நம்முடைய தலைவர் அவர்கள் உருவாக்காவிட்டால் இன்றைக்கு எதிர்க்கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைந்து செயல்பட்டிருக்க முடியாது, எல்லாம் கலைந்து போயிருக்கும். நல்ல முன்னேற்றம் கண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இந்தியா கூட்டணி தான் அடுத்து மத்தியிலே ஆட்சிக்கு வரும் என்ற நம்பிக்கையை நம் தலைவர் இன்றைக்கு நாட்டு மக்களுக்கு ஊட்டியிருக்கின்றார் என்று சொன்னால் அந்த தலைவனுக்கு நாம் பாராட்டு விழா எடுத்துக் கொண்டிருக்கின்றோம், பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இரண்டாவது, வரவு செலவு திட்டம்.
ஒரு எட்டு கோடி மக்கள் கொண்ட இந்த தமிழ்நாட்டில் ஒரு வரவு செலவு திட்டத்தை, இன்னை மூன்றாவது வரவு செலவு திட்டத்தை தமிழ்நாட்டிலே நம்முடைய நிதியமைச்சர் மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு தந்திருக்கின்றார்கள். சாதாரணமாக என் குடும்பம் எடுத்துக்கோங்க, இல்லாட்டி யாராவது ஒருத்தருடைய குடும்பம் எடுத்துக்கோங்க, ஒரு பட்ஜெட் போடாமல் குடும்பத்தை நடத்த முடியுமா? பட்ஜெட் போடணும், அதுதான் குடும்பத்தை முறையாக நடத்த முடியும். சரி, ஒரு குடும்பம், நடுத்தரமான குடும்பம், அந்த வீட்டில் இருக்கிறவங்களை நம்பி தான் அந்த குடும்பமே இயங்கிட்டு இருக்கு. மாதத்துக்கு பதினையாயிரம் ரூபா வருமானம். தமிழ்நாட்டுக்கு வருஷத்துக்கு மூணு லட்சத்தி எட்டாயிரம் கோடி வருவா வருமானம். இவருக்கு மாதத்துக்கு பதினையாயிரம் வருமானம். அதில் எல்லா கணக்கும் வருது, பால் கணக்கு, எல்லா கணக்கும் வருது, மளிகை ஜாமான் கணக்கு, உடை கணக்கு, ஆடை கணக்கு, பள்ளிக்கூடத்து செலவு, மருத்துவ செலவு, ஒரு ஒரு வீட்டில் நல்ல விசேஷங்கள் நடந்தால் பண்டிகை செலவு, எல்லா செலவுகளும் வரும். சரி, அவருடைய வரவு பதினையாயிரம். அவர் வீட்டுக்கு அவர் வீட்டில் அதுக்கு முன்னால் இருந்த மூத்தவர் ஒருவர் அந்த குடும்பத்துக்கு மேலே மூணு லட்ச ரூபா கடன் வச்சுட்டு போயிட்டார். மூணு லட்ச ரூபா கடன் வச்சுட்டார். இப்ப மூணு லட்ச ரூபா கடன் வச்சு விட்டு போயிட்டாருன்னா அதை பொறுப்பேற்கக்கூடியவர் யாரு? இப்ப குடும்ப தலைவன் தான் பொறுப்பேற்கணும். மாசம் மாசம் வட்டி கொடுக்கணும். அந்த மூணு லட்ச ரூபா இப்போ ஒரு ரூபா செலவழிச்சா ஒரு இருபது பைசா நிரந்தரமா வருவாய் வர்ற மாதிரி அந்த மூலதன செலவு முறையா செய்திருந்தால் அது பயனுள்ளதாக இருக்கும் அந்த குடும்ப தலைவனுக்கு. ஆனால் அந்த மூணு லட்ச ரூபாயை வாங்கி உல்லாசமா ஊதாரித்தனமா செலவழிச்ச பிறகு ரிட்டர்ன்ஸ் வருவாய் ஆதாரம் இல்லாத அந்த குடும்ப தலைவனுக்கு அந்த கடன் சுமை அந்த தலைவன் மேல் திணிக்கப்படுகிறது. இது ஒன்று. ரெண்டு, பதினையாயிரம் ரூபாயில பட்ஜெட்டு. மூன்றாவது, அந்த குடும்ப தலைவனுக்கு ஏதோ ஒரு விபத்து ஏற்படுகிறது. டாக்டர் சொல்லிடுறாங்க, நீ ஒரு மூணு மாசம் நாலு மாசம் ஆஸ்பத்திரியில் தங்கணும், இல்லை கொரோனா வந்துடுது, ஒரு நாலு மாசம் ஆறு மாசம் ஊரடங்கு சட்டம் வந்துடுது. அப்ப அந்த நேரத்தில் அந்த வருவாய் பாதிக்கப்படுது. ஒன்று, கடனால் அந்த குடும்பம் பாதிக்கப்படுகிறது.
கடனுக்காக வாங்கிய பணம் வருவாய் தராத பணமாக, மலட்டு பணமாக அது ஆகின்ற காரணத்தினால் அந்த வட்டி அசல் மாசம் மாசம் செலுத்த வேண்டியதா இருக்கு. ரெண்டாவது, இயற்கை பேரிடர் அல்லது விபத்தின் காரணமாக வருவாய் இழக்கப்படுகிறது. அந்த குடும்பம் எப்படி நடத்த முடியும்? அந்த குடும்பத்தால் எப்படி பட்ஜெட் போட முடியும்? குடும்பம் நொறுங்கி போகும் இல்லையா? ஒரு குடும்பத்துக்கு ஒரு இந்த பிரச்சனைகள் வருகின்ற பொழுது குடும்பம் நொறுங்கி போகின்ற சூழ்நிலை தான் நிச்சயமாக உருவாகும். ஆனால் நண்பர்களே, இந்த ஆட்சி பொறுப்பேற்றிருக்கின்ற பொழுது தமிழ்நாட்டில் நமக்கு முன்னால் ஆட்சி செய்த ஆட்சி வைத்து விட்டு சென்ற கடன் ஐந்து லட்சம் கோடி. ஐந்து லட்சம் கோடி சுமையோடு தான் நம்முடைய தலைவர் அந்த பொறுப்பிலே அமர்கின்றார். மாத மாதம் முப்பதாயிரம் ரூபாய் வட்டி கொடுக்க வேண்டிய துர்பாக்கியமான நிலை. ஆக அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி அவர் தலையில சுமையில் இருக்கு. அது மட்டும் இல்ல, பொதுத்துறை நிறுவனங்கள், போக்குவரத்து, மின்சாரம், இதுல ஒரு லட்சம் கோடிக்கு மேல கடன் வைத்து விட்டு சென்றிருக்கின்றார்கள். ஆக ஆறு லட்சம் முப்பதாயிரம், குறைந்தபட்சம் ஏழு லட்சம் கோடி கடன். இன்னொன்று, இரண்டாவது, அரசுக்கு வர வேண்டிய வருவாய் முறையாக வரணும்னா இயல்பான வாழ்க்கை தமிழ்நாட்டில் நடந்திருக்கணும், இயல்பான சூழ்நிலை இருந்திருக்கணும், ஆக்கப்பூர்வமான வருவாய் வரும். ஆனால் ஆட்சி பொறுப்பு ஏற்ற உடனே இரண்டாம் அலை கொரோனா தீவிரமாக பரவி கொண்டிருந்த காலம், கட்டமைப்பு இல்லாத காலம், வென்டிலேட்டர் இல்லாத காலம், படுக்கை வசதி குறைவாக இருந்த காலம், கேஸ் சிலிண்டர் பயன்படுத்த முடியாத அளவுக்கு பற்றாக்குறை இருந்த காலம், மருத்துவர்களுடைய எண்ணிக்கை குறைந்திருந்த நேரம், செவிலியருடைய எண்ணிக்கை குறைந்திருந்த நேரம், உயிர்காக்கும் மருந்து ரெம்டெசிவிர் மருந்து இல்லாத நேரம், இந்த சூழ்நிலையில் ஊரடங்கு சட்டம். எட்டு கோடி மக்கள் வாழ்கின்ற இந்த தமிழ்நாட்டில் யாருமே தெருவிற்கு வர முடியாது, கடைகள் பூட்டப்பட்டிருக்கின்றது, வணிகம் இல்லை, சிறு குறு தொழில்கள் எல்லாம் நசிந்து போய்விட்டன, பணிக்கு செல்ல முடியவில்லை. முறைசாரா தொழிலாளர்களுக்கு நம்பியிருந்த அந்த தொழில் அந்த தொழில் இல்லாமல் ஒரு பரிதவிப்பான நிலை, ஊதியம் இல்லை. ஊதியம், பணப்புழக்கம், பண சுழற்சி இருந்தால்தான் வரி வரும். பத்திரப்பதிவின் மூலமாக வரி வரும், போக்குவரத்து துறையின் மூலமாக வரி வரும், கலால் துறையின் மூலமாக வரி வரும், இந்த ஒன்றிய அரசின் மூலமாக கிடைக்கக்கூடிய வரி, இதெல்லாம் சேர்த்தா தான் மூணு லட்சத்தி எட்டாயிரம் கோடி. ஆக ஒரு புறம் ஆறு ஏழு லட்சம் ரூபாய், ஏழு லட்சம் கோடி கடன், இன்னொரு புறம் வரி வருவாய் முழுமையாக மூடப்பட்டிருந்த காலம். அந்த காலத்துல பொறுப்பேற்கிறார்.
ஒரு குடும்பம் தள்ளாடுகிறது, பட்ஜெட் போட முடியல. எட்டு கோடி மக்களுக்கு தைரியமா சொல்றாரு திராவிட மாடல் ஆட்சி நாயகன் மிக தெளிவாக சொல்றாரு, திராவிட மாடல் ஆட்சி என்றால் இதுதான். என்ன சொன்னார்? திராவிட மாடல் ஆட்சிக்கு ஒரு ஆங்கில பத்திரிகை மிக அழகாக தெரிவித்திருக்கின்றது, மிக அழகாக தெரிவித்திருக்கின்றது. அது அப்படியே சொல்லணும்னா அந்த ஆங்கில பத்திரிகை இந்தியா டுடே தெரிவித்தது என்னவென்று சொன்னால், the Tamil Nadu state is a leading state in terms of economic growth, excellent rural health infrastructure, a large number of education institutions, highly skilled manpower, human resources. Tamil Nadu வளர்ச்சி அடைந்த ஒரு மாநிலம். இந்தியாவிலே இருக்கின்ற மாநிலத்தை காட்டிலும் நாட்டின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு, ஏ மோடியே நாட்டின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு, பொருளாதார வளர்ச்சிக்கு தமிழ்நாடு இந்தியாவில் முதன்மையாக மாநிலமாக இருப்பதற்கு, இந்த நாட்டின் பொருளாதார வளர்ச்சி மேம்பட்டு இருப்பதற்கு என்ன காரணம்? கல்வி. அதனுடைய மூலதனம் போட்டிருக்காங்க தலைவர் கலைஞர் காலத்திலிருந்து. அது ரிட்டர்ன்ஸ் not late ஆகும். மருத்துவம், ஹைலி ஸ்கில்ட் ஹியூமன் ரிசோர்சஸ், திறன் வாய்ந்த மனித ஆற்றல், இதன் மூலமாகத்தான் தமிழ்நாடு உயர்ந்த மாநிலமாக இருக்கின்றது. அதவே இன்னும் சொல்றாரு, தமிழ்நாடு பிற மாநிலங்களை காட்டிலும் தனித்துவம் மிக்க மாநிலம், யூனிக் ஸ்டேட், தனித்துவம் மிக்க மாநிலம். அதை என்ன சொல்றான்னா, our state is a pioneer not only economic growth but also social justice, equality, women empowerment. So the state of Tamil Nadu is for inclusive growth. இந்த பொருளாதார வளர்ச்சி மட்டும் தமிழ்நாட்டில் அடையவில்லை. எதில் பெண்கள் முன்னேற்றம், சமத்துவம், எல்லாருக்கும் எல்லாம் சமத்துவம், ஈக்குவாலிட்டி, இப்படி எல்லாமே பொருளாதாரத்தை தாண்டி இத்தனையிலும் முன்னேற்றம் கண்டிருக்கின்ற காரணத்தால் அது சொல்றோம். அதுதான் நான் சொல்றோம், that is what we call it is Dravidian model government. இதுதான் திராவிட மாடல் ஆட்சி என்று மிக தெளிவாக நம்முடைய தலைவர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இவ்வளவு தூரம் தலைவர் பேசியிருக்கின்ற அந்த காரணத்தினால நேரம் முடி முடிக்கணும் எனக்கு, ஆனா முடியல. சில விஷயங்கள் சொல்லியாக வேண்டியா இருக்கு. ஒரே ஒரு நல்ல கருத்தை மட்டும் சொல்றேன். தமிழ்நாட்டுக்கு வந்தாரு, என்ன சொன்னாரு? நீங்க எனக்கு ஆட்சி தரல, தமிழ் மக்களே என்னுடைய இதயத்தில் நீங்கள் நிரம்ப இருக்கின்றீர்கள். நான் எங்க சென்றாலும் தமிழ்ல மேற்கோள் காட்டுறேன், தமிழ்ல உவமைகள் சொல்றேன், தமிழின் பெருமை இதையெல்லாம் நான் உலகத்துக்கு போய் சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்றாரு. ஒரு மூணே மூணு கேள்வி மட்டும் கேட்கிறேன் மோடி அவர்களே. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் மொழிப்பிரிவு பதினேழுல நீ தமிழ் மேல் இவ்வளவு அக்கறையும் பற்றும் பாசமும் ஓட்டுக்காக அல்லாமல் மக்களின் வளர்ச்சிக்காக உண்மையிலே நீ இதயத்தில் தமிழ் மக்களை வைத்து நீ பேசியிருப்பது உண்மையானால், சத்தியமானால், அந்த மொழி பிரிவில் ஒரு வார்த்தை, ஒரு சொற்றொடர் வரும். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல பேரறிஞர் அண்ணா அந்த மொழி பிரிவை கொளுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு நவம்பர் பதினேழுல தலைவர் கலைஞர் கொளுத்தினார். The official language of the union shall be Hindi. இதுதான் இந்தி தான் இந்தியாவின் ஆட்சி மொழி. இது மொழிப்பிரிவு சட்டத்தில் இன்னைக்கு உயிரோடு இருக்கு. ஆக இந்தி தான் இந்தியாவின் ஆட்சி மொழியாகின்ற பொழுது தமிழ் இனம் அழிந்து போகும், மொழி அழிந்து போகும், இனம் அழிந்து போகும். மோடி அவர்களே, தமிழும் இந்தியாவின் ஆட்சி மொழி என்று என்று சொல்லுவதற்கு சொல்லுகின்ற வகையில் நீ அந்த மொழிப்பிரிவு சட்டத்தை திருத்த தயாரா? பிறகு நீ தமிழனை பத்தி பேசு. அதே ஆர்டிகல் முன்னூத்தி ஐம்பத்தி ஒண்ணுல என்ன சொல்றாங்க? இந்தி மொழியை முன்னிறுத்தி, இந்தி மொழியை முன்னிறுத்தி டு ப்ரமோட், அதை பரவலாக்கி, டு ஸ்ப்ரெட், அதை வளர்த்தெடுப்பதற்கு கடமை மத்திய அரசின் கடமை என்று சொல்கின்றார். நான் சொல்லல, முன்னூத்தி ஐம்பத்தி ஒண்ணுல பிரிவில் சொல்லுது. It's be the duty of the union to promote, to spread the Hindi language, to develop it. ஒரு இந்தி என்கின்ற மொழியை முன்னிறுத்துவதற்கும் பரவலாக்குவதற்கும் அதை வளர்ப்பதற்கும் முழுமையாக மத்திய அரசு it's be the duty கடமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். மோடி அவர்களே, இதை சட்ட திருத்தத்தை கொஞ்சம் மாற்றுங்கள். தமிழ் மொழியை முன்னிறுத்தி பரவலாக்கி அதை வளர்ப்பதற்கு செம்மொழி அந்தஸ்தை பெற்றிருக்கின்ற எந்த தலைவர், தலைவர் கலைஞர் அவர்கள் உலகிலே ஐந்து மொழிகள் தான் செம்மொழி அந்தஸ்து பெற்றிருந்தது. கிரேக்க மொழி, லத்தீன் மொழி, சீன மொழி, ஹிப்ரு மொழி, சமஸ்கிருதம். பதினையாயிரம் மக்கள் கூட பேச இல்லாத ஒரு மொழி, வட்டார மொழி, அதற்கு பன்னிரண்டு பல்கலைக்கழகங்கள், முன்னூத்தி அறுபத்தஞ்சு பல்கலைக்கழகத்திலே தனித்துறைகள் சமஸ்கிருதத்திற்கு. ஒவ்வொரு ஆண்டும் நிதி ஒதுக்கீடு ஆயிரக்கணக்கான கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. பாரபட்சம், ஓரவஞ்சகம், ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு. தமிழுக்கு வெறும் பத்து கோடி ஒதுக்கின்ற மோடி அவர்களே, அந்த முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்றாவது சட்டப்பிரிவை தமிழை முன்னிறுத்தி பரவலாக்கி அதை வளர்ப்பதற்கு சமஸ்கிருதத்திற்கு நிகராக உள்ள இந்த செம்மொழியாம் தமிழ் மொழிக்கு நீங்கள் ஆயிரம் கோடி ஒதுக்கிவிட்டு இந்த தமிழ்நாட்டு மேடையிலே வந்து தமிழனை பற்றி நீ பேசு. உண்மையா இல்லையா? தமிழனை பற்றி பேசுற உங்களுக்கு என்ன அக்கறை இருக்கு? ஓட்டுக்காக வர்ற நோட்டோ தான் உனக்கு ஓட்டு, நோட்டோ தான் ஓட்டு. உண்மையா இல்லையா? இன்னொன்னு என்ன சொல்றாரு? இப்ப புது குரல், ஒரே நாடு, ஒரே தேசம், ஒரே தேசியம், ஒரே கல்வி, ஒரே பாடம், ஒரே தேர்வு, ஒரே மதம், ஒரே மொழி, ஒரே ரேஷன், ஒரே அணவு, இப்படி எல்லாம் ஒரே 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 என்று சொன்னால் அதுதான் எதேச்சாதிகாரத்தின் உச்சம். பிரெஞ்சு நாடு வீழ்ந்ததே, அந்த முடியாட்சியின் அர்த்தம் அதுதான். அந்த ஒரே என்று செல்வதற்கு இரண்டு காரணங்கள். என்ன சொல்லு, என்ன அவர் தீர்மானித்து சொல்கின்றான்னு சொன்னால், மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ஒரே மதம் தான் இருக்கும், ஒரே மதம் தான் இருக்கும், ஒன் ரிலிஜன், ஒரே கல்விதான் இருக்கும். அதெல்லாம் போங்க, ஒரே தேசியம் இருக்கும். தேசியம்னா என்னன்னு தெரியுமா? நேச நாட்டிலிருந்து நேஷனலிசம் போறது தான் தேசியம். தமிழ்நாட்டில் பல இனங்கள் இருக்கின்றது, பல மாநிலங்கள் இருக்கின்றது. ஒவ்வொரு மாநிலமும் ஒவ்வொரு தேசிய இனம். தேசிய இனத்திற்கின்ற இனம், மொழி, பண்பாடு, கலை, கலாச்சாரம் தமிழும் தெலுங்கும் மலையாளமும் கன்னடமும், இப்படி பல தேசிய இனங்கள் இருக்கின்ற அந்த தேசிய இனங்கள் எல்லாம் எதிர்காலத்தில் ஒரே தேசியம். நீங்கள் தேசிய இனங்கள் கிடையாது, ஒரே தேசியம்தான். அந்த தேசியம் என்பது இந்தியில் தான் நீங்கள் பேச வேண்டும், இந்தியில் தான் எழுத வேண்டும். இந்தி தெரிந்தால் டெல்லிக்கு வா, இந்தி தெரிந்தால் பாராளுமன்றத்திற்கு வா. இதுதான் ஆட்சி மொழி என்கிற செய்தியை இன்றைக்கு இந்த ஒரே மூலம் உங்களுக்கு நாட்டு மக்களுக்கு தெரிவிக்கின்றார். ஒரே கடவுள் சொல்றாருல, ஒரே கடவுள் என்ன இது அர்த்தம் என்ன காமிச்சிட்டாரு. நான் சொல்றேன், ஆன்மீகத்துக்கு எதிரானவன் கிடையாது, கடவுள் பக்திகளுக்கு எதிரானவன் கிடையாது. ஏன்னா இப்ப இந்த குறுகிய காலத்துல பத்து திருக்கோயிலுக்கு திருப்பணி வாங்கி கொடுத்துருக்கு. கம்பம் சிவகா கம்பத்தம் கம்பத்துல சிவகாமியம்மன் திருக்கோயில், ஞானம்மன் திருக்கோயில், திருமலைராய பெருமாள் ஓடாத தேர் ஓடப்போகுது கோம்பையில். மல்லிங்கேஸ்வரர் திருக்கோயில், திருநீலகண்டேஸ்வரர் திருக்கோயில், முத்துக்கருப்பசாமி திருக்கோயில், இதெல்லாம் திருப்பணிக்கு உத்தரவு வாங்கி கொடுத்து அந்த பணியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. எல்லாமே ஏறத்தாழ சிவன் கோயில். நம்ம மோடி ஒரு குழந்தை ராமரை பிரதிஷ்டை பண்ணியிருக்கார். நான் ராமனுக்கு எதிரானவன் கிடையாது, கடவுளுக்கு எதிரானவன் கிடையாது, நானும் ஆன்மீக உணர்வு கொண்டவன் தான். அதில் அன்பு சகோதரர் நம்முடைய தலைமை கழக பேச்சாளர் மதிமாறன் இருக்காரே, மதிமாறன் இருக்காரே, அவருக்கு அந்த கொள்கையில நம்பிக்கை இருக்கு, அது எனக்கு தெரியும், உறுதியா இருக்கக்கூடியவர். ஆனால் பிறருடைய மனதை புண்படுத்த மாட்டார். நல்ல பேச்சாளர், சமூக நீதியை உரக்க சொல்லக்கூடியவர், நாடகம் சென்று பரப்புரை ஆற்றக்கூடியவர். அருமையான கருத்து, அஞ்சே நிமிஷத்துல முடிச்சிடுறேன். ஆக அந்த ஒரே தேசியம் ஆக்கவும் ஒரே கடவுள். ஏங்க அது வைணவ கடவுள். அப்ப சிவன் வணங்குறவன், அம்மனை வணங்குறவன், குலச்சாமி இருக்கே நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குலச்சாமி இருக்கு, இத்தனை குலச்சாமி. அப்ப எல்லா சாமிகளையும் வேணாம், ஒரே சாமி நீங்க ராமர் மட்டும் கும்பிடுங்க இந்தியாவில். இது பொருத்தமா இருக்குமா? பொருத்தமா இருக்குமா? இந்த செய்தி தான் அவர் சொல்கின்றார். ராமர் மேல எங்களுக்கு கோபம் இல்லை, நானும் சேர்ந்து ராமர் வாழ்கன்னு சொல்லி கும்பிட்டுறேன். ராமநாமம் சொல்ல தயாராத்தான் இருக்கேன், அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் உன்னுடைய நோக்கம் அதுவல்ல. ஒரே மதம் ஒரே மொழி என்கின்ற வருகின்ற பொழுது இந்த நாடு துண்டாகிவிடும். பிரிட்டன் துண்டானது போல இந்த நாடு துண்டாகிவிடும். எனவேதான் நண்பர்களே, ஒரே நாடாக ஆக்க ஆக்க ஒரே மொழியாக ஆக்க, ஒரே மதமாக ஆக்க, ஒரே கடவுளாக ஆக்க இன்றைக்கு அவர் வியூகம் வைத்து இந்த தேர்தலை சந்திக்கின்றார். இந்த தேர்தலில் அவருக்கு சரியான பாடத்தை தர வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு உண்டு. பெரிய மாற்றம் மாற்றம்னு சொன்னார்ல, ரெண்டாயிரத்தி பதினாலுல வரும்போது என்ன சொன்னாரு? ரெண்டாயிரத்தி இருபதுல இந்தியா வல்லரசு நாடாகன்னு சொன்னார். சொன்னாரா? இப்ப என்ன சொன்னாரு? அதுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருபத்தி ஏழுக்குள்ள வல்லரசு நாடாகணும்னு மாற்றங்க செய்வேன்னு சொன்னார். இப்ப என்ன சொல்றாரு இந்த தேர்தல் அறிக்கையில? ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியாவில் மாற்றம் வரும்னு சொல்றார், மாற்றம் வரும்னு சொல்றார். ஆனா அவர் மாற்றம் செஞ்சது எதுன்னு தெரியுமா? இந்தியாவில் இல்ல, இந்தியா என்கின்ற பெயரை எடுத்து விட்டு பாரத் என்கின்ற பெயரை மாற்றி இருக்கு, மாற்ற மாற்ற சொல்றார். பாரத் மாதா கி ஜெய். ஒரு அரசியல் கூட்டத்தில் பாரத் மாதா கி ஜெயங்கிறாரு. பாரத்தை மாத்த சொல்றார். சரி, பாரத நீ மாத்திருவ, இந்த நோட்டில் என்ன செய்வ? அஞ்சு ரூபா நோட்டு, பத்து ரூபா நோட்டு, நூறுரூவா நோட்டு, இரநூறுவா நோட்டு, இப்போ இருக்கிற ஐநூறுரூவா எல்லாம் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியான்னு முப்பத்தி நாலு லட்சம் கோடி இன்றைக்கு இந்தியா முழுவதும் பரவலாக மக்கள் மத்தியில் புழக்கத்தில் இருக்க அந்த நோட்டில் செல்லாதுன்னு சொல்லிடுவியா?
சொல்லிடுவியா? பாஸ்போர்ட்ல கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா, ஓட்டர் ஐடியில் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா, ஆதார் அட்டையில் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா, இதெல்லாம் செல்லாதுன்னு சொல்லிடுவியா? சொல்லு. எல்லா நேரு சொன்னார் மிக அழகா, ஒரு பொதுத்துறை நிறுவனங்கள் தான் இந்தியாவின் திருக்கோயில் சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல எய்ம்ஸ் கொண்டு வந்தார். இன்னைக்கு இவர் என்ன கொண்டு வந்திருக்காரு? Reliance Jio, Reliance Petroleum, Reliance gas, Reliance retail, Reliance infrastructure, Reliance defence. ஆங்கில பற்றி எழுதியிருக்கான். இன்னொரு அஞ்சு வருஷத்துல India is becoming an asset of Reliance. இந்தியாவுடைய சொத்து எல்லாம் பொது பொது சொத்தெல்லாம், பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங், பொதுத்துறை நிறுவனங்களுடைய சொத்துக்கள் எல்லாம் ரிலையன்ஸ் கையிலே போகவிருக்கின்றது. இந்தியாவுடைய சொத்து அவன் கையிலே செல்லவிருக்கின்றது. இதற்கு நீங்கள் அனுமதிக்க கூடாது. உங்கள் கையில் கரங்களில் தந்திருக்கின்ற அந்த துருப்புச் சீட்டு, மக்கள் குரலே மகேசன் குரல் என்று சொன்னார். அந்த துருப்புச் சீட்டத்தை சரியான வழியில் பயன்படுத்த வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தொகுதியில் யாரை வேட்பாளராக நிறுத்தினாலும் அங்கே தளபதி நிற்கின்றார், கலைஞர் நிற்கின்றார், பேரறிஞர் அண்ணா நிற்கின்றார் என்கின்ற உணர்வோடு, தோழமை கட்சி தலைவர் நிற்கின்றார் என்கின்ற சிந்தனையோடு இந்த முறை இந்த தொகுதியில் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் நம் வேட்பாளர் வெற்றியடைவதற்கு தயவுகூர்ந்து எல்லோரும் ஒத்துழைக்க வேண்டும். இன்று இதே இன்றைக்கு நீங்கள் வீர சபதம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு, இது மோடி சுட்ட வடை, அது அவர் சொல்லுவார். நேரத்தின் கருதி நான் அதோடு முடித்துக்கிறேன். நன்றி, வணக்கம். அண்ணன் மதிவேந்தன் சொல்லுவார்.